அடுத்தது 17வது கேள்வி. இங்க பாருங்க, பழங்கள் நிறைந்த ஒரு பெட்டியின் எடை 3.5 கிலோகிராம் எனில் அதே அளவுள்ள 6 பெட்டிகளின் எடை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ இதுக்கு முன்ன கேள்வி இங்க பாருங்களேன், இதுல வந்து கிராமு கிலோகிராம்னு கொடுத்தாங்க. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ரெண்டுமே கிராமா மாத்திக்கிட்டேன். ஆனா இங்க வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, இங்க கிலோல தான் இருக்கு, 3.5 கிலோ. ஆப்ஷன்லையும் கிலோல தான் இருக்கு. ஸோ யூனிட் சேமா இருக்கு. அப்ப நம்ம எதையும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் இங்க பாருங்க 3.5 கிலோன்னு கொடுத்துட்டாங்க. இப்போ இதை நீங்க கிராமா மாத்தினா பிரச்சனை இல்லை, நம்ம 3500ன்னு போட்டுருவோம். கரெக்டா? ஒரு கிலோன்னா 1000, 3 கிலோன்னா 3000, அரை கிலோன்னா 500, 3500 கிராம்னு சொல்லலாம். பட் இங்க வந்து ஆப்ஷன்லேயே கிலோல தான் இருக்கிறதால இது நீங்க கிராமா மாற்ற வேணாம். ஆனா இந்த மாதிரி 3 1/2ன்னா இது ஒரு கலப்பினங்க. ஒரு முழு எண்ணம் பக்கத்திலேயே ஒரு பின்னமும் இருந்தா இது ஒரு கலப்பின்னம். கலப்பினத்துல கணக்கு போட முடியாது. அப்ப இதை நான் பின்னமா மாத்தணும். இது ஃபர்ஸ்ட் ஒர்க்கு. சரி, அப்படியே 3 எத்தனை வந்து வச்சு கணக்கு போடவே முடியாது. இந்த கணக்கு இல்லை, எதுவுமே போட முடியாது. ஓகேவா? அப்ப நான் இதை என்னவா மாத்தணும்? பின்னமா மாத்தணும். அப்ப என்ன பண்ணோம், அது பாருங்க, இந்த கலப்பின்னத்தை பின்னமா மாத்தினா கீழே இருக்கிற நம்பர் சைட்ல இருக்கிற இந்த 3ஆ கூட பெருகணும். கீழே இருக்கிற 2 சைட்ல இருக்கிற 3ஆ கூட பெருகணும். ஒரு 3 3 2 3 6ன்னு வரும். இந்த 6 இங்க என்ன நம்பருக்கோ அதோட கூட்டிக்கணும். ஆறா கூட ஒண்ணுக்குது 7, அப்ப 7/2, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இப்போ 3.5 கிலோவை 7/2 கிலோன்னு போடலாம். அவ்வளவுதான். இது புரிஞ்சிச்சா? இப்ப பாருங்க, இப்ப என்ன சொல்றான்னு இப்ப கொஸ்டினுக்கு வாரேன். ஏன்னா அது கலப்பினமா இருக்கவே நான் அதை மாத்திட்டேன். இப்ப நான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம். இப்போ ஒரு பொட்டிங்க, அதுல பணம் நிரம்பி இருக்கு. ஒரு பொட்டியில பணம் ஃபுல்லா இருக்குது, அது 3.5 கிலோ, அதாவது 7/2ன்னு கண்டுபிடிச்சிட்டேன். இப்ப 6 பொட்டி இருந்தா அதோட எவ்வளோ எடை எவ்வளோ அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, ஒரு பொட்டி எடுத்து அது ஃபுல்லா பணம் இருக்குது, அதை நான் எடத்தட்டுல போட்டு எடையை பார்த்தா 3.5 கிலோ, ஐ மீன் 7/2 கிலோ வருது. இப்போ எனக்கு 6 பொட்டி வேணும். நான் பொட்டிக்கு நேராக 6 போடுறேன். இது பொட்டியோட எண்ணிக்கை கரெக்டா? ஒன்றுன்றது பொட்டி, இந்த 7/2ன்றது எடை. கரெக்டுங்களா? கரெக்ட். அப்போ ஒரு பொட்டி 7/2, ஐ மீன் 3.5 கிலோன்னா 6 பொட்டி எத்தனை கிலோ? இதான் கேள்வி. புரியுதா? அப்போ கிலோ தான் கொஸ்டின் கேட்டிருக்காங்க, எடை அங்கே எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேவா? இது மட்டும் கேர்ஃபுல்லாக போட்டுருங்க. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ என்னன்னா நல்லா யோசிங்களேன், இங்க ஒன்றுன்றது 6ஆ அதிகரிச்சிருக்கு, ஆமாவா இல்லையா? ஒன்றுன்றது 6ஆ அதிகரிச்சிருக்கு, எஸ், இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கொஞ்சம் யோசிங்களேன், ஒரு கிலோ 3.5 கிலோ, ஐ மீன் 7/2 நான் 3 கிலோன்னு சொல்றேன், நம்பர் மட்டும் மாத்திட்டேன். 3.5 கிலோ, ஒரு பொட்டி 3.5 கிலோன்னா ஆறு பொட்டி 3.5 கிலோ விட அதிகமாக தானே இருக்கும், கம்மியாக ஆகும்? வாய்ப்பே இல்லை. கரெக்டா? அப்ப கண்டிப்பா இங்க இன்க்ரீஸ் தான் ஆகும். அது எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகும்னு கண்டுபிடிப்போம். பட் இன்க்ரீஸ் தான் ஆகும். ஆமாவா இல்லையா? ஆமாம்பா. அப்போ இரண்டு சைடுமே அதிகரிக்கிற மாதிரியோ அல்லது ரெண்டு சைடுமே குறையிற மாதிரியோ வந்தா, சேமா வந்தா இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. ஓகேவா? போட்டுட்டு எக்ஸ் எதுல இல்லையோ அதுல ரெண்டு நம்பர் இருக்கும், அதை பெருக்கிங்க. எதுல 6 7/2 இருக்குது, அது முதல்ல 6 இன்ட்டு 7/2ன்னு போடுங்க. ஓகேவா? இப்போ நான் கீழே கொண்டு வரும்போது இதை அடிச்சிடுறேன், ஏன்னா கணக்கு எனக்கு கன்ஃபியூஷன் ஆகும், அதனால இங்கே அடிச்சிடுறேன். ரெண்டுல பாதி ஒன்று, ஆறுல பாதி மூணு. அப்போ 3 இன்ட்டு 7ன்னு எழுதலாமா? ஓகேவா? அடிச்சிட்டேன், வேற ஒன்றும் இல்லை. இப்போ எக்ஸ் எதில் இருக்கோ அங்க ஒரு நம்பர் இருக்கும், அதை வகுத்துருங்க. எக்ஸ் இருக்கிற இடம் வந்து பார்த்தா இதோ இருக்குது, அதுல ஒண்ணுன்னு இருக்குது. அடடா, ஒண்ணுன்னா கீழே ஒன்று வரும், ஒன்று கீழே வந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்ப பெருக்கிங்க, மூஏ 21, 21 கிலோ. ஆப்ஷன் சரியான விடை. அடாடா, ஜாலியா இருக்குதுப்பா. புரியுதுங்களா? புரியுதுங்க.